ஹாய் எவ்ரி ஒன், தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்ததும் வந்து தெரிஞ்சிருப்பீங்க ரசிகர்கள்களில் தற்குறிகள் அப்படின்னு சொல்லி. ஸோ இது ரெண்டு பேர்த்தில் யாருடைய ரசிகர்கள் வந்து ரசிகர்கள் இல்லை தற்குறி அப்படிங்கிறதான் வந்து சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழ் சீரியலின் அழகுராஜா அப்படிங்கிற அந்த ஒரு காம்படிஷன், அந்த போட்டி வந்து ஒரு மாதத்துக்கு முன்பாக வந்து ஓட்டிங் ஓப்பன் பண்ணி அதுக்கு வந்து வாக்குகள் எடுத்து நேற்று அதோட வின்னராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா zee Tamil Karthigai Deepam சீரியலோட நாயகன் கார்த்திக் ராஜா வந்து தமிழ் சீரியலின் அழகுராஜாவாக வந்து வின்னராக அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருந்தோம். அதுவும் மக்களோட ஓட்டுகளை வந்து பேஸ் பண்ணி இந்த winner வந்து இருந்தது. பட் அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு கீழே அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ நெகட்டிவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா சுவாமிநாதன் தான் ஃபஸ்ட்டு, சுவாமிநாதன் தான் ஃபஸ்ட்டு, கார்த்திக் ராஜுக்கு அந்த தகுதி இல்லை, கார்த்திக் ராஜுக்கு திறமை இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சுவாமிநாதன் ரசிகர்கள் வந்து கமெண்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் வேணும் அப்படின்னு சொல்லியே வந்து அவனுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லி சொல்கிறானுங்க. இவங்கெல்லாம் என்ன மனுஷனுங்க அப்படின்னே வந்து தெரியலைங்க. என்னுடைய சேனல் நீங்கள் கார்த்திக் ராஜ் ரசிகராக இருந்தாலும் சரி, சுவாமிநாதன் ரசிகராக இருந்தாலும் சரி, என்னுடைய சேனலில் போய் பாருங்க. நான் போட்ட அதிக வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதனை பற்றி தான் போட்டிருப்பேன். ஏன் அப்படின்னா சுவாமினா கார்த்திகை கம்பேர் கார்த்திக் ராஜை கம்பேர் பண்ணும்போது சுவாமிநாதன் தான் வந்து என்னுடைய favourite, most favourite hero. So அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க வந்து கார்த்திக் ராஜுக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தூக்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொன்னால் நான் சுவாமிநாதனுக்கு தான் அந்த வின்னரை வந்து கொடுத்துருக்க முடியும். இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவ்வளோ விருதுகள் வந்து சுவாமிநாதனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் தான் வந்து கொடுத்துருப்போம். அதே என்னுடைய சேனலில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் சாக்லேட் பாய்ஸில் வந்து கார்த்திக் ராஜுக்கு வந்து அஞ்சாவது இடம் வந்து கொடுத்துருப்பேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். அப்படி அது வேணும் அப்படின்னா நீங்கள் ஆதாரம் எல்லாமே நம்மளுடைய சேனல்லையே இருக்குது, நீங்கள் போயிட்டு எல்லாமே பாருங்க. ஸோ அப்படி வந்து கொடுத்துருக்கும் போது இப்போ சுவா கார்த்திக் ராஜாவுக்கு இப்போ மட்டும் எப்படி நான் வின்னராக அவருக்கு வந்து ஃபஸ்ட்டு இடத்துல வந்து கொடுத்துருக்க முடியும் இந்த பட்டத்தை? ஸோ சுவாமிநாதன் ரசிகர் அப்படின்னு சொல்லி நான் இருக்கிறதுல உண்மையாலுமே இப்போ வந்து அதுவும் சுவாமிநாதனுக்காக நான் கேவலப்படல, அந்த ரசிகர்களோட தற்குறி ரசிகர்களோட நானும் ஒருத்தனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படின்னா அவ்வளோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து பண்றாங்க. கார்த்திக் ராஜுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன திறமை இல்லை, நான் சுவாமிநாதன் ஃபேன் தான், அப்படி இருந்தாலுமே மற்ற திறமை இருக்கிறவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிக்க தெரிஞ்சிருக்கணும். அவங்களுக்கான அந்த திறமை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கான ரெகக்னேஷன் வந்து கொடுக்கணும், அவங்களுக்கான வெற்றியை வந்து நாம் வந்து தரணும். நம்ம ஒருத்தங்களை ஒருத்தங்களை பிடிக்குது அப்படிங்கிறதுக்காண்டி மற்ற திறமை இருக்கிறவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட வெற்றியை வந்து பறிக்கக்கூடாது.
இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப கேவலமான மட்டமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியுங்களா? அடுத்தவங்களோட வெற்றியை தூக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறவனுக்கு கொடுக்கறது தான் ரொம்ப கேவலமான மட்டமான சீப்பான செயல். இதை விட அசிங்கமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாயில வருது, நான் சொல்ல விரும்பல. அப்படி இந்த டைட்டிலுக்கு கார்த்திக் ராஜை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து செலக்ட் பண்ணி இருக்காங்க. அவரை வந்து வெற்றியாளராக வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. நான் ஏன்னா ஓட்டிங் ரிசல்ட்டை வந்து நான் அந்த இது போட்டு அந்த ஒரு காம்படிஷன் நடத்தினது நான். ஸோ அதில் வந்து அந்த ஓட்டுகள் வந்து யாருக்கு அதிகம் வந்திருக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு தெரியும். ஸோ கார்த்திக் ராஜ் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அந்த வெற்றியை வந்து மறைச்சி நான் வந்து சுவாமிநாதனை எப்படி வந்து வின்னராக, நான் சுவாமிநாதன் ஃபேனாக இருக்கங்காட்டியும் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜ வெற்றியை பிடுங்கி இவருக்கு வந்து நான் கொடுக்குற அளவுக்கு ஒரு சீப்பான கேவலமான ஒரு தற்குறி ரசிகெல்லாம் வந்து கிடையாது. எனக்கு நான் சுவாமிநாதன் ரசிகனாக இருந்தாலுமே உண்மையாக அந்த டைட்டிலுக்கு யார் வந்து மக்கள் யார் ஓட்டளிக்கிறாங்களோ அவங்கள தான் நான் வந்து வெற்றியாளராக வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண முடியும். ஸோ அப்படி இது முழுக்க முழுக்க தமிழ் சிறியின் அழகுராஜாவாக கார்த்திக் ராஜ் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது முழுக்க முழுக்க வாக்குகளோட அடிப்படையில் தான். இவங்க வந்து அந்த மகாநதி சீரியலுக்கு கீழே மட்டும்தான் வந்து சுவாமிநாதன் சுவாமிநாதன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூவுறது. ஸோ மற்ற த மக்கள் ஃபுல்லாக வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வாக்கு எடுத்து பாருங்க, அப்போ வந்து தெரியும். ஸோ எவ்வளோ ஓட்டுகள் வந்திருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்குன்னு சுவாமிநாதன் வந்து யாரும் இங்கே வந்து அவர் அழகு இல்லை, அவர் திறமை இல்லை அப்படின்னு இத்தனைக்கும் யாரும் வந்து சொல்ல, நம்ம அந்த இதில் காம்படிட் பண்ண மூணு பேருமே வந்து அழகு தான். ஆனால் இந்த டைட்டிலுக்கு இப்போ இருக்கு வந்து கார்த்திக் வந்து இதில் வந்து வின் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் வந்து நானுமே சொல்லியிருந்தேன். அதேமாரி இன்னொரு விஷயம் வந்து சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதன் அவர்களோட ரசிகர்கள் தான் வந்து தற்குறியா இருக்காங்க. ஆனால் தமிழ் சீரியல் அழகுராஜாவா தேர்ந்தெடுக்கப்பட்ட கார்த்திக் ராஜோட ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களும் கார்த்திக் ராஜ் மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்காங்க. அவங்களோட உள்ளம் அவ்வளோ அழகா இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஒருத்தர் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதனை பத்தி வந்து எந்த இடத்துலையுமே வந்து தப்பா பேசவே கிடையாது, இவரை டீக்ரேட் வந்து பண்ணவே கிடையாது. ஆனா இந்த சுவாமிநாதன் அவர்களோட ரசிகர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜா வந்து குறை சொல்றது, அப்படி இல்லையா அதை ஓ அதை ஓ நான் ஜெயிக்க வச்சேன் இல்லையா, ஜெயிக்க வச்சு அதாவது winner இந்த இது போட்ட என் மேல ஒன்றா பழி போடுறாங்க, அப்படி இல்லையா கார்த்திக் ராஜா வந்து திட்டுறாங்க. எங்க ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டி சுவாமிநாதனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்த்துறாங்க. இது எவ்வளோ பெரிய கேவலமான செயல். ஆனால் கார்த்திக் ராஜோட ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே மெச்சூராக ரொம்பவே ஹம்புலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்திருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. உண்மையாலும் இந்த ரசிகர்கள் இவ்வளோ ஒரு நல்லவங்களா ஒரு ஹம்புலாக வந்து பார்த்தீங்களா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. அதுலேயும் நிறைய பேர் வந்து சுவாமிநாதனும் அழகுதான், ஆனாலும் இந்த இதுக்கு கார்த்திக் ராஜ் வந்து கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மெச்சூராக ரொம்ப பாசமாக வந்து இது பண்ணியிருந்தாங்க. அவங்க மக்கள் யார் மனசையும் கஷ்டப்படுத்தலை, அதேமாரி என்ன அப்படின்னு சொல்லி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஒரு சில த ஒரு சிலர் இல்லை பல தற்குறிகள் வந்து சுவாமிநாதனுக்கு ரசிகராக இருக்கிறத வந்து தப்பு இல்லை, நானும் அவரோட ரசிகர் தான், அதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் பண்ணுறதுல கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. நம்மளுடைய சாக்லேட் பாய்ஸ் ஆகட்டும், அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதனுக்கு தான் கொடுத்துருக்கோம் ஃபஸ்ட் இடம். அதேமாரி பெஸ்ட்டு ஹீரோவுக்கும் வந்து சுவாமிநாதனுக்கு தான் ஃபஸ்ட்டு இது கொடுத்துருக்கோம். பெஸ்ட்டு சோடிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிநாதனுக்கு தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக கொண்டுட்டு வந்த எனக்கு ஏன் இதில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து அப்படி ஃப்ராடு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அவர் வந்து வின்னராக வந்து அனௌன்ஸ் வந்து பண்ணியிருக்க கூடாதா? இது ரொம்ப தப்புங்க. நம்ம லைஃப்பில் வந்து இதை நினச்சி பாருங்க. உங்களோட வெற்றி, நீங்கள் ஒரு இதில் வந்து வெற்றி அடைகிறீங்க, ஆனால் உங்களை விட்டுட்டு வேறவங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கிறாங்க. இல்லை உங்கள் பையனோ பிள்ளையோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாம் எழுதி வந்து பாஸ் பண்ணுறாங்க. அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை அவங்களோட கம்மி மார்க் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி கொடுத்தா நீங்கள் வந்து அப்போ கம்முன்னு மூடிட்டு இருந்துருவீங்களா? ஸோ அதை தான் வந்து இதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கெல்லாம் ஒரு நியாயம், ஊருக்கெல்லாம் மற்றொரு நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. உண்மையாலும் தகுதி திறமை வந்து யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த வெற்றி வந்து போய் சேரணும். ஸோ அதுக்கு நீங்கள் வந்து மற்ற காம கோ காம்படிட்டரை வந்து யாருமே குறை வந்து சொல்ல கிடையாது. சுவாமிநாதனை சரி, நம்ம நியாஸ்கானையும் சரி, யாருமே வந்து அழகு இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்ல கிடையாது. இந்த போட்டி அப்படின்னா ஒருத்தர் வந்து முன்ன பின்ன தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இந்த போட்டியில இந்த டைட்டிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திக் ராஜ் வந்து முன்ன ஓட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. ஸோ அதனால் அவர் வந்து வின்னராக ஆகியிருக்காரு. ஸோ அதனால் மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இங்கே குறைச்சி சொல்ல, ஈவன் நானும் நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு வார்த்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி சொல்ல, வாழ்த்துக்கள் தான் வந்து எல்லா மூணு பேர்த்துக்குமே வந்து சொல்லிடணும். இதெல்லாம் வந்து புரிஞ்சிக்காம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில கமெண்ட்லாம் பார்க்கும்போது அவ்வளோ எரிச்சல் எரிச்சலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருது. என்னப்பா இது, மக்கள் வந்து இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு உங்களோட ரியல் லைஃப்லேயும் நீங்கள் எப்படி தாங்க பண்ணுவீங்க? ரியல் லைஃப்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஃபேவரிசம் காட்டிட்டு ஒருத்தங்களுக்கு திறமை இருந்தாலும் சரி, அவருக்கான தகுதி குவாலிட்டிஸ் எல்லாருமே இருந்தாலுமே அவர் அந்த இடத்துல வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக திறமையே இல்லை அப்படின்னா கூட உங்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிற காரணத்தினால அவங்களுக்கு தான் நீங்கள் எல்லாமே பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி உங்களோட இர்மெச்சூரிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த கமெண்ட்ஸ் மூலமாக வந்து தெரியுது. ஆனால் இது வந்து ரொம்பவே ஒரு தப்பான ஆட்டிடியூட், ஒரு ரொம்பவே ஒரு தப்பான கேரக்டர். ஏன்னா இப்படி இருக்கிற ரசிகர்கள்லாம் உண்மையாலும் சுவாமிநாதன் பார்த்தா அவரே உண்மையாலும் த என்ன சொல்ல, அவரே ரொம்ப சையாக தான் ஃபீல் பண்ணுவார். சி இவங்களாம் நம்மளுக்கு ரசிகர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொஞ்சமாச்சும் வந்து கேரக்டரை வந்து மாற்றிக்கோங்க. உங்களுக்கு பிடிக்குது அது எனக்கும் பிடிக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே தான் எல்லா விருதும் அவங்களுக்கே தான் கொடுக்கணும்.
மற்றவங்களை வந்து இது பண்ணணும், டிக்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்காதீங்க. ஸோ அதை வந்து உங்களோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். ஸோ அதை தான் வந்து நான் பேஸ் பண்ணி மெயினாக என்னுடைய சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இவன் பெரிய சேனல், இவன் பெரிய இது நடத்திட்டான், வந்து இவரை வந்து வின்னராக வந்து சொல்லிட்டான், இதை வந்து நம்ம கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய பெரிய சேனல் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா காசு வாங்கிட்டு ஃபேவரிசம் பார்த்துட்டு அவங்கள வந்து வின்னராக வந்து இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையான வாக்குகள் யார் வாங்கியிருக்காங்களோ அவங்கள தான் வந்து இது பண்ணுவாங்க. நான் அப்படி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வின்னராக கார்த்திக் ராஜா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணினேன். நான் சுவாமிநாதன் ரசிகராக இருந்தாலுமே சுவா வா உண்மையான வாக்கு அடிப்படையில் நான் கார்த்திக் ராஜா வந்து வின் பண்ணேன். ஸோ அதை அவருக்கு வந்து இந்த பட்டத்தை கொடுத்தது. அதேமாரி எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன் அப்படின்னா அந்த மனுஷன் இத்தனை மனுஷன் வருஷமாக இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்கார். ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சுவாமிநாதனுக்கு க எந்த அவரை கம்பேர் பண்ணும்போது இவரும் அவருக்கு த சளைச்சவர்லாம் கிடையாது. எல்லாமே ஈக்குவல். அவருக்கும் எல்லா திறமையும் இருக்குது, அவரும் அழகானவர், எல்லா குவாலிட்டிஸையும் குவாலிட்டிஸும் அவர்கிட்டையும் வந்து இருக்குது. ஸோ இங்கே யாரும் யாருக்கும் வந்து சளைச்சவங்க கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை பர்சனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கோங்க. அடுத்தவங்களோட வெற்றியை மட்டும் நீங்கள் பறிக்காதீங்க. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லுவேன்.